ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தர்மசாஸ்திரத்தை வாழ்வின் அடித்தளமாக கொண்ட ஆன்றோர்கள் கடல் கடந்து செல்வதை சாஸ்திரம் அனுமதிக்காதுன்னு சொல்லுவா. காஞ்சி மகா பெரியவாளோட பக்தர் ஒருவர் சாஸ்திர நியதிகளை உயிராக போற்றி வந்தார். இவருக்கு வெளிநாட்டில் வேலை கிடைச்சிது. குடும்ப நலனுக்காக வெளிநாடு போகிற வாய்ப்பை ஏற்றுண்டார். அந்த நாட்டோட சூழ்நிலையும் பணியோட தன்மையும் திருப்தியாக இருந்தாலும் சாஸ்திரத்தை மீறிவிட்டோமோங்கிற உறுத்தல் பக்தரை வாட்டித்து. தன்னோட மனக்கலக்கத்துக்காக பெரியவாளை தினமும் பிரார்த்தனை பண்ணிகிட்டே வந்தார். ஒரு விடுமுறையில் இந்தியா வருவதற்கான ஏற்பாடுகளை ஆசை ஆசையாக பண்ணிட்டு இருந்தார். குடும்பத்தாரை பார்க்க போகிறோங்கிறத விட ரொம்ப நாளைக்கு அப்புறம் காஞ்சி மகானை தரிசனம் பண்ண போகிறோங்கிற சந்தோஷந்தான் அவருக்கு அதிகமாக இருந்தது. சென்னைக்கு வந்ததும் விமான நிலையத்திலேருந்து டாக்ஸி பிடிச்சி நேராக காஞ்சிபுரம் தான் வந்தார். காஞ்சி மடத்தில் அன்னைக்கு சமையல் பற்றி சிப்பந்திகள் கிட்ட பேசின்னு இருந்தார் மகா பெரியவா. இன்னைக்கு எப்படி சமைக்கணும்னு பெரியவா ஸ்ரத்தையாக சொல்லின்னு இருந்தார். அது வரைக்கும் இப்படியெல்லாம் சொன்னதே கிடையாதுன்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். இந்த நிலையில தான் மடத்துக்கு வந்து சேர்ந்தார் பக்தர். மகா பெரியவாளை பார்த்ததும் நெடுஞ்சான் கிடையா விழுந்து வணங்கினார். அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணின பெரியவா சிப்பந்திகளை கூப்பிட்டு இவருக்கு உடனே ஆகாரம் பண்ணி வைங்கோன்னார். வந்ததும் வராததுமா அந்த பக்தரை ஏன் சாப்பிட அழைச்சிட்டு போக சொல்கிறாருன்னு ஊழியர்களுக்கெல்லாம் புரியல. வயறார சாப்பிட்ட அந்த பக்தர் மகா பெரியவாளுக்கு எதிர வந்து நின்னார். அவரை உத்து பார்த்த பெரியவா கருணையும் கரிசனமும் பொங்க, என்ன உன்னோட விரதம் பூர்த்தி ஆயிடுத்தா அப்படின்னு கேட்டார். அதை கேட்டு வியந்து நின்றார் பக்தர். அவரால் பேச முடியல. பெரியவா பெரியவான்னு திரும்பி திருப்பி அதையே சொல்லிட்டு இருந்தார். கண்களில் கரகரான ஆனந்த கண்ணீர் வழிஞ்சுது. மெல்ல புன்னகைத்த மகா பெரியவா, நானே சொல்லிடுறேன் அப்படின்னு ஆரம்பித்தார். இவர் வெளிநாட்டிலேருந்து வரார். அங்கே புறப்பட்டதுலேருந்து எந்த ஆகாரமும் எடுத்துக்கல. என்னை வந்து பார்க்குற வரைக்கும் ஆகாரம் எடுத்துக்கிறது இல்லைன்னு ஒரு சங்கல்பத்தோட விரதமாக இருந்து இங்கே வந்து சேர்ந்திருக்காருன்னு சொன்னவர், நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு பக்தர்கிட்ட கேட்டார். அவ்வளோதான். தரிசனத்துக்காக நின்றுட்டு இருந்த எல்லாரும் அசந்து போயிட்டா. இதுக்கு நடுவில் அந்த பக்தர் சாப்பிட போயிருந்த சமயத்தில் தன்னை தரிசிக்க வந்திருந்த மற்ற அன்பர்கள்கிட்ட, வெளிநாட்டிலேருந்து இப்போ இங்கே வந்திருக்காரு, அவர்கிட்டேருந்து நான் என்ன கேட்டு வாங்கலாம்னு சொல்லுங்கோன்னு பெரியவா கேட்டிருக்கார். இதுவும் அங்கே இருந்தவாளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா யார்கிட்டையும் இதை கொடு அதை கொடுன்னு அவர் கேட்கவே மாட்டார். அதுக்குள்ளே சாப்பிட்டு முடிச்சுட்டு திரும்பியும் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக அந்த பக்தர் வந்தார்.
அவரையும் மற்றவர்களையும் மெல்லிய சிரிப்போட பார்த்த மகா பெரியவா, இவர்கிட்டேருந்து எனக்காக என்ன கேட்டு வாங்கிக்கலாம்னு யாரும் சொல்லலையே அப்படின்னு கேட்டுட்டு அவரே தொடர்ந்தார். சரி சரி, இவர் அழைச்சிட்டு போய் எள்ளு புண்ணாக்கும் தெய்யலையும் எனக்காக வாங்கி தர சொல்லி வாங்கிட்டு வாங்கோன்னார். அந்த பக்தருக்கு பரம சந்தோஷம். இந்த பக்தர் என் மேலே ரொம்ப பக்தியாக அபிமானமாக இருக்கார். என்கிட்ட இருக்கிற பிரியத்தினால எனக்கு எதையாவது சமர்ப்பிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறார். ஆனால் கடல் கடந்து போனவா கிட்டேருந்து அப்படி எதையும் வாங்கிண்டுட முடியாதபடி தர்மம் தடுக்கிறது. இருந்தாலும் எனக்கு என்னோட பக்தர் முக்கியம் இல்லையா, அவரோட மனசை நோக விட்டுட முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் நிறுத்தினார் மகா பெரியவா. இப்போ அவர் வாங்கிட்டு வர எள்ளு புண்ணாக்க மடத்தில் இருக்கிற பசுமாட்டுக்கு கொடுங்கோ, அந்த பசுக்கிட்டேருந்து தினமும் கறக்கிற பாலை எனக்கு கொடுங்கோ, நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். ஏன்னா இப்போ அவர் கொடுத்த புண்ணாக்க பசுமாடு சாப்பிட்டு அது கொடுக்குற பாலில் அந்த தோஷம் எல்லாம் போயிடுறதுன்னு. பசுமாட்டு வழியாக வந்தால் எல்லா விதமான தோஷமும் நிவர்த்தி ஆகிடும். அதனால் அவர் மனசில் நினச்சபடி எனக்கு கொடுத்த மாதிரியும் ஆச்சு, அதை நான் ஏற்றுண்ட மாதிரியும் ஆச்சு இல்லையா அப்படின்னு விளக்கமாக சொன்னார். இப்படி தர்மத்துக்கும் குந்தகம் இல்லாமல் தன் மீது அபிமானமும் பக்தியும் செலுத்தும் பக்தர் மனம் ஆனந்தப்படும்படி செயல்பட்ட கருணை மகா பெரியவாளை தவிர வேறு யாருக்கு இருக்கும்? மகா பெரியவாளின் திருவடிகளே சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.